அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, துலாம் ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக இந்த தை மாதத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான கிரக மாறுதலால் ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, தை ஒன்றாம் தேதி முதல் தைரியஸ்தானத்தில் வலம் வந்த சூரியன் சுகஸ்தானத்தில் அமர்கிறார். சூரியன் சுகஸ்தானத்திற்குள் வருவதால் அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய பல சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. தை ஐந்தாம் தேதி முதல் செவ்வாய் தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்திலிருந்து பாகியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைகிறார். செவ்வாயின் மாறுதல் மிக சிறப்பான நல்ல மாற்றத்திற்கு உறுதியாக அடித்தளமிடுகிறது. அதோடு மட்டுமல்லாது தை மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு வித்யாகாரகரான புதன் சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில தை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பஞ்சமஸ்தானத்தில் சனியுடன் வலம் வந்த சுக்கிரன் யோகஸ்தானமாகிய ஆறில் உச்சம் பெறுகிறார். தை இருபத்தி இரண்டாம் தேதி முதல் வித்யாகாரகரான குரு பகவான் வித்யாகாரகரான ராசியின் அதிபதியான புதனுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் வித்யாகாரகரான புதன் சனியுடன் இணைந்து பஞ்சமஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். இப்படி அதிரடியான மாற்றம் ஏற்பட ஒவ்வொரு கிரகநிலைகளிலும் எப்படி மாற்றம் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது சனி ராகு கேதுவை தவிர மற்ற கிரகநிலைகளில் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் அமைய போகிறது. குறிப்பாக சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களுக்கு அடித்தளமிடுகிறார். இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் ஐந்தாம் இடத்தில் சனியுடனும் ஆறாம் இடமாகிய யோகஸ்தானத்தில் ராகுவுடனும் இணைந்து உச்சம் பெற்று ராசியின் அதிபதியான சுக்கிரன் வலம் வருவது மிக சிறப்பான வளர்ச்சிக்கு அடித்தளமிடுகிறது. அதோடு மட்டுமல்லாது சனி ஐந்திலும் ராகு ஆறிலும் கேது விரயத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய மாதமாக பார்க்கப்படுகிறது. சனி ராகு கேதுவின் அமைப்பில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. உறுதியாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. முழு சுபகிரகமான குரு அஷ்டமத்தில் இந்த மாதத்தின் இறுதியில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். குரு பகவான் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தாது. ஏனென்றால் அவர் முழு சுபகிரகம். எனவே அவர் வக்ர நிவர்த்தி பெற்றாலும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ஆனால் அதே வேளையில் எதிர்பார்க்கக்கூடிய சுப விரயங்களை அதீதமாக சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். கர்மஸ்தானத்தில் இருந்து ஒன்பதாம் இடத்திற்குள் வக்ரகதியில் நுழைகிறாருங்க செவ்வாய். எனவே எதிர்பாராத திடீர் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகமும் உறுதியாக உங்களை தேடி வரும். முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக தைரியஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் சுகஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் உண்டு. சூரியன் தைரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானமாகிய நான்கில் நுழைவதால் மிக சிறப்பான மாற்றம் உறுதியாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மூன்று நான்கு ஐந்து என மூன்று இடங்களை வித்யாகாரகரான புதன் வலு சேர்க்க போகிறார். எனவே எதிர்பாராத அதிரடியான மாற்றம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும். பொதுவாக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் தை மாதத்தில் அறுவடை முடிந்ததற்கு பிறகு வயல்களின் மத்தியில் நாம் ஊடுருவி செல்வதற்காக புதிய வழிகள் எப்படி உருவாகிறதோ அதே போன்று நம்மளுடைய வாழ்வில் இருந்து வந்த பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் அனைத்தையும் களைந்து தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான வழிகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறப்பான மாதமாக இந்த தை மாதம் அமைய போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்தில் பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சாதகமாகவும் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் வலம் வருவதால் திட்டமிடுதலை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் எளிய முறையில பல்வேறு வகையான வளர்ச்சிக்கான சந்தர்ப்பங்களையும் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே பெரிய அளவில் இருந்து வந்த காரிய தடைகள், தாமதங்கள் இந்த தருணத்தில் விலகி துலாம் ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய வகையில் குடும்பம் சார்ந்த பணிகளில் நல்ல மாற்றம் உறுதியாக கிடைக்கும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான வாய்ப்பு உறுதியாக கிடைக்கப் போகிறது. மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான விசேஷ தருணங்கள் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நல்ல பல சுப நிகழ்வுகள் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவில் சுப நிகழ்வுகள் தள்ளி தள்ளி சென்ற நிலையில் அவை அனைத்தும் நீங்கக்கூடிய வகையில், கவலைகள் அனைத்தும் மறையக்கூடிய வகையில் சுப நிகழ்வுகள் உறுதியாக இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. மறைமுகமான பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகி மிக சிறப்பான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுவதால் அதிருப்தியில் இருந்து வந்த பல பணிகளை இந்த தருணத்தில் திருப்திகரமாக மாற்ற முடியுங்க. பல்வேறு வகையான உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம், பயம் போன்றவை சூழ்ந்து வந்த நிலையில் அவை அனைத்தையும் நீக்கி முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கூடுதல் பொறுப்புகள் உங்களை தேடி வரும். மனது நிறைவு பெறக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு இந்த வேளையில் எளிதில் கைகூடுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு மற்றும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் போன்ற அனைத்தும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாக இந்த வேளையில் சந்திக்க முடியும். நியாயமற்ற கடுமையான போட்டிகள் முற்றிலுமாக விலகுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். சாதகமற்று இருந்து வந்த கொடுக்கல் வாங்கல் மற்றும் முன்பணம் பெறாமல் சரக்குகளை அனுப்பி சந்தித்து வந்த பிரச்சனைகள் போன்ற அனைத்திற்கும் நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் இந்த தை மாதத்தில் மிக சிறப்பான நல்ல வழியை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் சந்திப்பதற்கான யோகம் வலுவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான தடை தாமதங்களை நீக்கி முன்னேற்றத்தை வலுவாக சந்திக்கக்கூடிய வகையில் கலைத்துறை சார்ந்த பணிகள் திருப்திகரமாக அமையும். மற்ற துறைகளை காட்டிலும் உங்களிடம் இருக்கக்கூடிய தனித்திறமையை வெளிக்கொணர்வதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும் அல்லது வாய்ப்புகளை நீங்களே உருவாக்குவதற்கான முதன்மையான யோகமும் கலைத்துறையில் இந்த தருணத்தில் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் கனகச்சிதமாக செய்து முடித்து மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி சிறப்பான வாய்ப்புகள் அமையும். விவசாயம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நவீனமயமாக்குதல் உள்ளிட்ட பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பங்களையும் எளிதில் சந்திக்க முடியுங்க. அண்டை நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி பெறுவதும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுவதும் பெண்மணிகளுக்கு மிக பெரிய அளவிலான மிக சிறப்பான யோகங்களை வலுவாக அள்ளி கொடுக்கிறது. எனவே பெண்மணிகள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் பயணங்கள்ல பொருட்களை தவற விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே பயணங்களில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக பெண்மணிகளுக்கு தேவை. மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும். மேலும் துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் இந்த தை மாதம் முழுவதும் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமானை சென்று தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் எப்பேற்பட்ட பிரச்சனை ஏற்பட்டாலும் தை பிறந்தால் வழிபிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் அந்த பிரச்சனைகள் விலகி துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.